ஒவ்வொரு மகனின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு தந்தையின் கஷ்டமும் தியாகமும் இருக்கும். ஆனால் இந்த தந்தையோட தியாகம் உங்களை நிச்சயம் கலங்க வைக்கும். அந்த நெஞ்சை உருக்கும் உண்மை கதையை ஒரு நிமிடம் கூட மிஸ் பண்ணாம பாருங்க. சங்கர் ஒரு கிராமத்தில் விவசாயம் செய்து வந்தார். அவருக்கு ஒரே ஒரு மகன் வசந்த். சங்கருக்கு விவசாயம் மட்டும்தான் தெரிந்த தொழில். அதன் வருமானமும் போதுமானதாக இல்லை. ஆனால் சங்கரின் ஒரே கனவு தன் மகன் வசந்தை ஒரு பெரிய டாக்டராக்க வேண்டும் என்பதுதான். வசந்த் படிப்பில் மிகவும் திறமைசாலி. பள்ளியில் எப்போதும் முதல் மதிப்பெண் வாங்குவான். ஆனால் அவர்களின் ஏழ்மை நிலை அவனுக்கு தெரியும். அப்பா, நான் 10ஆம் வகுப்புடன் படிப்பை நிறுத்திவிட்டு உங்களுக்கு உதவியாக வேலைக்கு வருகிறேன் என்று ஒரு முறை சங்கரிடம் சொன்னான். அப்போது சங்கர், நீ நன்றாக படித்தால் மட்டும் போதும் வசந்த், உன் படிப்புக்காக நான் எந்த வேலையும் வேண்டுமானாலும் செய்வேன் என்று உறுதியாக சொன்னார். வசந்த் 12ஆம் வகுப்பில் நல்ல மதிப்பெண் பெற்று ஒரு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைத்தது. ஆனால் கல்லூரியில் கட்டணம் மிகவும் அதிகம். சங்கர் கவலையில் ஆழ்ந்தார். அவருக்கு வேறு வழி இல்லை. தெரிந்தவர்களிடம் கடன் வாங்க முயற்சி செய்தார். ஆனால் யாரும் அவருக்கு உதவ முன்வரவில்லை. வீட்டில் வசந்திடம், கவலைப்படாதே வசந்த், உன் படிப்புக்கு பணம் எப்படி கிடைக்கும் என்று நான் பார்த்து கொள்கிறேன் என்றார். தன் மகன் கனவு சிதைந்துவிடக்கூடாது என்பதற்காக சங்கர் கிராமத்தை விட்டு வெளியே சென்று நகரத்தில் வேலை தேடினார். அங்கே இரவு பகலும் சுமை தூக்கும் வேலை, செங்கல் சூளை வேலை என்று கடினமான வேலைகளை செய்தார். தனக்கு உண்ண உணவில்லை என்றாலும் மகன் படிப்பு செலவுக்கு பணத்தை ஒவ்வொரு மாதமும் தவறாமல் அனுப்பி வைத்தார். வசந்த் 3ஆம் ஆண்டு மருத்துவம் படித்து கொண்டிருக்கும் போது அவனுக்கு ஒரு தனியார் மருத்துவமனையில் இருந்து அவசர அழைப்பு வந்தது. உங்கள் அப்பா சங்கர் உடல்நலம் சரியில்லாமல் இருக்கிறார், உடனே வரவும் என்று தகவல் வந்தது. அதிர்ச்சியில் உறைந்து போன வசந்த் உடனடியாக மருத்துவமனைக்கு சென்றான்.
அங்கு மருத்துவர் வசந்திடம், சங்கர் கடந்த 2 வருடங்களாக எங்களிடம் சிகிச்சை பெற்று வருகிறார். அவருக்கு ஒரு அரிய வகை நோய் இருக்கிறது. மேலும் அவர் ஒவ்வொரு மாதமும் இரத்த தானம் செய்து தன் உடலில் உள்ள சிறு சிறு உறுப்புகளை ஒரு ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு விற்பனை செய்து வருகிறார். அதனால தான் இந்த நிலைமை என்று சொன்னார். வசந்திற்கு ஒரே அதிர்ச்சி. என் அப்பா ஏன் இப்படி செய்தார் என்று கேட்டான். அதற்கு மருத்துவர், உன் மருத்துவக் கல்லூரி கட்டணத்திற்காக அவர் இந்த முடிவை எடுத்தார். ஒரு முறை அவர் சொன்னார், என் மகன் டாக்டர் ஆவதுதான் என் வாழ்க்கையில் பெரிய கனவு. அதற்காக நான் எதையும் செய்வேன் என்று. இதுதான் உன் தந்தை உனக்காக செய்த தியாகம் என்றார் டாக்டர். இந்த உண்மைகளை அறிந்த வசந்த் தன் தந்தையின் கைகளை இறுக்கி பற்றி கொண்டு கதறி அழுதான். தன் படிப்புக்காக தந்தை செய்த ஒவ்வொரு தியாகமும் அவன் கண்முன்னே தோன்றியது. அன்று அவன் ஒரு தீர்மானம் எடுத்தான். தன் தந்தையின் கனவை நிறைவேற்றுவதோடு மட்டுமல்லாமல் அவரை போன்ற எத்தனையோ தியாகம் உள்ள கொண்ட தந்தையர்களுக்கும் வாய்ப்பு கிடைக்காத திறமையான மாணவர்களுக்கும் உதவ வேண்டும் என்று உறுதியேற்றான். சில வருடங்கள் கழித்தனர். வசந்த் ஒரு புகழ்பெற்ற மருத்துவராக உயர்ந்தான். அவன் தன் கிராமத்துக்கு திரும்பி தன் தந்தைக்காக ஒரு நவீன மருத்துவமனையை நிறுவினான். ஏழை மக்களுக்கு இலவசமாக சிகிச்சை அளித்தான். ஒவ்வொரு ஆண்டும் வசந்த் தன் தந்தை பெயரில் ஏழை மாணவர்களுக்கு மருத்துவ படிப்புக்கான உதவித்தொகை வழங்கினான். சங்கர் இன்று உயிருடன் இல்லாவிட்டாலும் தன் மகனின் செயல்களால் அவர் என்றென்றும் போற்றப்படுகிறார். வசந்தின் ஒவ்வொரு வெற்றியிலும் தன் தந்தை செய்த தியாகத்தின் நினைவுகளை நீங்காமல் இருந்தான். ஒரு தந்தையின் அன்புக்கும் தியாகத்திற்கும் ஈடு இணை ஏதுமில்லை என்பதை வசந்த் தன் வாழ்நாள் முழுவதும் உணர்த்தினான்.
இந்த கதையை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.